அண்ணா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோ போகலாம். சண்முகம் குடும்பத்தோடு எல்லாரும் சேர்ந்து சுற்றி உட்காந்துருக்காங்க. வைகுண்டம் உருண்டை சாப்பாடு பிடிச்சி பிடிச்சி ஒவ்வொருத்தருக்காக கொடுக்குறாங்க. பரணி இந்தா உனக்கு மொதல் உருண்டை அப்படின்னு சொல்லி மொதல் உருண்டை கொடுக்குறாங்க. அப்பாடா இந்த சாப்பாடு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் ரத்னம் உனக்கு முக்கியமாக இந்த பிளேட் கழுவுற வேலை மிச்சமடி அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, ஆனால் உருண்டை சாப்பாடு சாப்பிட்டோம்னா அளவு தெரியாமல் சாப்பிட்ருவோம், அதுக்கப்புறம் நம்ம வெயிட் போட்டுருவோங்கிறாங்க வீரா. அப்புறம் நம்ம ஜிம்முக்கு போயிட்டு உடம்பு குறைக்கணுங்கிறாங்க. ஆமாண்ணே, என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் அப்படி தான் போய் உடம்பு குறைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க வீரா. அங்கே போய் நம்ம காசை கொடுத்து உடம்பு குறைக்கணுமா? இம்புட்டு வேலைகளை இழுத்து போட்டு செஞ்சோம்னா தானா குறையாத என்னங்கிறாங்க சண்முகம். மாமா எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், நீங்கள் மட்டும் என்ன பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்களே, என்ன என்னை பார்த்தா காமெடி பீஸா தெரியுதான்னு பரணி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லாதாங்கிறாங்க. ஆமாம் நான் அப்பளே இருந்து பார்த்துட்டே இருக்கேன், ஏப்பா பரணியுமே பார்த்துட்டு இருக்கீங்களே என்ன விஷயம்னு கேட்குறாங்க வீரா. அது ஒன்றும் இல்லாதாங்கிறாங்க மாமா. இங்கே பாருங்க, ஒன்றும் இல்லாத சிரிக்கிறவங்க ஒன்றும் மனநிலை சரியில்லாதவங்களா இருக்கணும், இல்லைன்னா கோட்டிக்காரங்களா இருக்கணும். இந்த ரெண்டே இல்லைன்னா சிரிக்கிறவங்க வேற ஏதாவது ஒரு காரணத்தோட தான் இருக்கணும். காரணம் என்னன்னு சொல்லுங்க மாமான்னு கேட்குறாங்க பரணி. இந்த சண்முகம், நீ எந்த ஒரு பிரச்சனைக்கும் அருவா தூக்கிட்டு போவே, உன்னால ஏதாவது சாதிக்க முடிஞ்சதா? ஆனால் என்னோட மருமக வர அருவா தூக்காதையே சாதிச்சுட்டல்லங்கிறாங்க. எப்போ இப்போ அருவா தூக்கி நீ பார்த்தது இல்லையில, நீ பார்த்துருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்குங்கிறாங்க. இல்லே அப்போ தூக்கியிருக்கலாம்டா, ஆனால் இப்போ எப்படி ராஜதந்திரமா சாதிச்சு போட்டல என்னோட மருமவன்னு பெருமையை சொல்றாங்க. அப்பா நீ ஒன்றும் அவளுக்கு ஜால்ரா அடிக்காதீங்கிறாங்க சண்முகம். என் மருமகளுக்கு நான் ஜால்ரா எடுப்பேன், சிங்கி எடுப்பேன், என்ன வேணாலும் பண்ணுவேன், உனக்கு என்னடா வேக்குது? பூட்டின வீட்டை என் கையாலேயே திறக்க வச்சு, பூட்டு சாவியை என் கையிலேயே கொடுத்து வீட்டை திறக்க வச்சு அப்பனையும் அண்ணக்காரனையும் அவங்களே சாமானத்தை கொண்டு வந்து உள்ளே வைக்கும்படி செஞ்சாலும் இல்லையே என்னோட மருமவை கெட்டிக்காரிங்கிறாங்க வைகுண்டம். இப்போ என்னப்பா உன் மருமகளுக்கு பாராட்டு வைக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் மருமகளுக்கு கோப்பையும் கொடுப்பேன் பாராட்டும் கொடுப்பேன், உனக்கு என்ன வைக்குது?
இல்லை
ரத்னம் பரணிக்கு நல்லா சுற்றி போடு, இல்லைன்னா இவனோட கொல்லிக்கண்ணே என் மருமகளுக்கு பட்டுங்கிறாங்க. யார் கொல்லிக்கண்ணு? எப்போ நான் கொல்லிக்கண்ணுன்னா நீ நொலக்கண்ணா அப்படிங்கிறாங்க சண்முகம். சின்ன சண்டை போட்டுக்கிறாங்க. அங்கே எல்லாருமே சந்தோஷமா பார்த்து சிரிக்கிறாங்க. மாமா இவனுக்கு கோவத்தை பார்த்தீங்களா, என் மேலே இவனுக்கு பொறாமைங்கிறாங்க பரணி. யார் மேலே? உன் மேலேயா கோவம்? அதான் கோவம் வந்து கொட்டுதங்க. எப்போ நீ என்னதான் உன் மருமகளை பெருமையாக பேசினாலும் நீ வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டு கதர் வெட்டி தான் கட்டுவ. நான் பார் கலர் சர்ட் போட்டு தலை தலை தலையை வெட்டி கட்டி இருக்கிறேன், நீ பெருமை பேசாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் ஏதோ நாலஞ்சு வார்த்தைகளை பேசுகிறாங்க சண்முகம். அடடடடா இவனுக்கு இந்த நாலஞ்சு வார்த்தை இங்கிலீஷ் தெரிஞ்சு போச்சாக்கு எல்லாத்தையும் போட்டு உருட்டு உருட்டு உருட்டுறாம்பாங்கிறாங்க வைகுண்டம். சண்முகம் ரூம்குள்ளே படுத்துக்கிட்டு தன்னை பால ஏதோ யோசிச்சு சிரிச்சுட்டு இருக்கிறாங்க. இல்லை பரணி பார்த்துறாங்க, இவ எதுக்கு இப்போ லூஸ் மாதிரி சிரிக்கிறானே, சரி போய் கேட்டாலும் சொல்ல மாட்டான், அவனா சொல்லட்டும் பார்க்கலாம் என்னதான் பண்ணுறான்னு பார்ப்போன்னு பரணியும் பார்த்துக்கிட்டே அமைதியாக படுத்துக்கிறாங்க. இல்லை பரணி, அந்த மனுஷன் என்ன சொன்னாலும் நூற்றுக்கு நூறு சரியா இருக்காது, ஆனால் இன்னைக்கு சொன்னதுல நூற்றுக்கு ஒரு வார்த்தை உண்மையா இருக்குதுங்கிறாங்க. நான் உனக்கு புருஷனா வந்ததுக்கு என்ன தகுதி இருக்குன்னு எனக்கு தெரியல, நீ எனக்கு பொண்டாட்டியே கிடைச்சது நான் இம்பட்டு நாளாக செஞ்ச புண்ணியம், இந்த வீட்டுக்கு நீ மருமகளாக வந்தது நாங்கள் செஞ்ச பாக்கியம், எல்லாத்துக்கும் மேலே பாக்கியத்துக்கு பாக்கியமாக பிறந்தவாரு என் அப்பன் கூட பிறந்த பாக்கியம், அதெல்லாம் தெரிஞ்சுதான் என் அத்தைக்கு பாக்கியம்னு எங்கள் அப்பா பேர் வச்சிருக்கார் போல இருக்கு, எல்லாம் அந்த பாக்கியம் செஞ்ச புண்ணியம் தான் அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்து அப்படியே எழுந்திரிச்சு கொண்டுக்கிறாங்க பரணியை பார்த்துக்கிட்டு. ஏல உன்னை நினைக்கும் போது அப்படியே பேச பேச கவிதையாக வருதே, பாக்கியம் பாக்கியம்னு இந்த வீடு எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்ட்டு எழுந்திரிச்சு பரணி பக்கத்தில் போறாங்க.
இல்லை
பரணி நான் பேசுறதெல்லாம் உனக்கு காதுலயே விழலையா அப்படிங்கிறாங்க. பரணி காது கொடுத்து கேட்டுட்டே முழிச்சு பார்க்குறாங்க. ஐயோ நடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல இருக்கு, பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துக்கிட்டே வேற இருக்கான் அப்படின்ட்டு கண்ணை மூடி இருக்க மூடி படுக்கிறாங்க.
இல்லை
பரணி இன்னும் சொல்றேன் கேளு, நீனா எனக்கு அம்பட்டு உசுறு, உன் மேலே கோவம் இருக்கிற மாதிரி நடிப்பினே தவிர ஆனால் உன் மேலே உண்மையிலுமே எனக்கு கோவம் வராது.
படிப்புலையும் அழகுலையும் நான் உனக்கு தகுதி இல்லாதவன் தான். உனக்கு கல்யாணம்னு சொன்னதும் என்னை அப்படியே பாதியாக வெட்டி ஒரு இடத்துல குழி தோண்டி புதைச்ச மாதிரி இருந்தது தெரியுமா? ஆனால் நான் செஞ்ச அதிர்ஷ்டமோ நீ செஞ்ச துரதிர்ஷ்டமோ தெரியல. உங்கள் அப்பா யார் கூடயோ கல்யாணம் பண்ணுவேன்னு என்ன முயற்சி பண்ணுனா, ஆனால் எங்கள் அப்பா முருகன் உங்கூட என்னை சேர்த்து வைக்கிறதுக்கு என்னமா பாடுபட்டிருக்கான். ஆனால் பாரு, இதுதான் நிஜம். நீ என்கிட்ட மாட்டிக்கிட்ட, நான் உன்கிட்ட மாட்டிக்கிட்டேன். இனி யாராலும் நம்மளை பிரிக்க முடியாது. ஆனால் ஒன்று, நீ மட்டும் என் கூட இருந்தீன்னா நான் எதை வேணாலும் சாதிப்பேன். இந்த உலகத்தில் என்ன வேணாலும் நான் பண்ணுவேன், என்ன வேணாலும் சாதிச்சு கட்டுவேன். என் பலமே நீ தான். இந்த ரெண்டு மூணு நாளாக உன்கிட்ட சொல்லணும்னு நான் முயற்சி பண்ணினேன். உன் கண்ணை பார்த்தா அம்மா என்னம்மா சொல்கிறது, அது செந்தூர் கடலில் என்னம்மா கொந்தளிச்சுக்கிட்டு இருந்த. உன் கண்ணை பார்த்தா பேசணும்னு தோணுமா என்ன? கண்ணை பார்த்தாவே பேசணும்னு தோணுனதெல்லாம் மறந்து போயிடுச்சு. நீ முழிச்சுக்கிட்டு இருந்தீன்னா இதையெல்லாம் உன்கிட்ட சொல்லியிருக்க முடியாது. நல்ல வேளை நீ நல்லா தூங்கிட்ட. சரி, நீ கேட்கலைன்னா என்ன, என் அப்பா முருகன் கேட்டிருப்பல்ல, என்னென்னமோ கனவுல வந்து சொல்கிறான். என் அப்பா முருகன் உன்கிட்டயும் வந்து எனக்கு உன்னை பிடிக்கும்னு கனவுல சொல்லாமையே விட்டுருவான். அப்போ தான் உனக்கு இந்த சண்முகத்தோட மனசு புரியும்னு சொல்லிட்டு, சரி நீயும் உறங்கு நானும் உறங்குறேன்னு சொல்லி பரணியை பாசமாக பார்த்து கண்ணத்தை தடவிட்டு தண்ணியும் அறியாமல் கண் கலங்கிடுறாங்க சண்முகம். அடப்பாவி, நம்ம நேருக்கு நேராக பார்த்தா இவ்வளவும் சொல்ல மாட்டானே, கண்ணை மூடி படுத்திருக்கும் போது எத்தனை கவிதையாக விட்டுருக்கான் அப்படின்ட்டு பரணியும் அவங்கள அப்படி அள்ளி கிள்ளி முத்தம் கொடுக்குற மாதிரி பார்த்துட்டு படுத்துக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது கிளம்பிடுது. பரணி கிளினிக் வந்திருக்காங்க. அங்கே ஒரு பாட்டி வந்திருக்காங்க. கால் வலிக்குதுன்னு வந்து உட்காந்துருக்காங்க. பொம்பளையா பிறந்தா தண்ணியில் புழங்காம இருக்க முடியுமா? தண்ணியில் நின்னா கால் வலி வந்துடுதுங்கிறாங்க. ஆமாம், கால் வலி தான் உங்களுக்கு பிரச்சனை, உடம்புல எல்லாம் எந்த தொந்தரவும் இல்லை. ஆமாம், எங்கே உங்கள் லவ்வர் பாய் காணோம் அப்படின்னு கேட்குறாங்க பரணி. ஐயோ என்ன பாட்டி, இந்த வயசில் போய் உனக்கு லவ்வர் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க சண்முகம். இல்லை சண்முகம், என்னல நீ இப்படி கேட்குற, எனக்கு போய் இந்த வயசில் லவ்வர் எல்லாம் இருப்பானா? என் புருஷனை தான் பரணி பாப்பா சொல்கிறாங்கிறாங்க. அட உன் புருஷனைத்தானா, அந்த கிழவுனா உனக்கு லவ்வர் அப்படிங்கிற. பாட்டி நல்லா எடுத்து சொல்லுங்க, உங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா அவர் எப்படி துடிச்சு போறாரு, இவங்கிட்ட எடுத்து சொல்லுங்க பாட்டிங்கிறாங்க பரணி. ஏ பேராண்டி, லவ் பண்ணுறதுனா உன் தாத்தா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்கிறாங்க அந்த பாட்டி. ஆமாம்மா, அவர் ஊருக்கு ஒரு தாரம் கட்டியிருக்கிறாருல, அவர்கிட்ட போய் லவ்வை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுங்கிறாங்க சண்முகம். அட கொசக்கட்ட பையில, ஒரு தாரம் கட்டினாலும் லவ் பண்ண தெரியணும்டா. நேற்று நொங்கு திங்கணும்னு ஆசையா இருந்துச்சுன்னு சொன்னேன், உடனே சுருக்குன்னு மரத்தில் ஏறி நொங்க பறிச்சு போட்டாருடா. நீ என்னைக்காவது உன் பொண்டாட்டிக்கு ஏதாவது செஞ்சிருக்கியான்னு கேட்குறாங்க. நல்லா கேளுங்க பாட்டி, இவன் என்னைக்காவது எனக்கு ஏதாவது செஞ்சிருக்கானான்னு கேளுங்கிறாங்க. ஏ புள்ள என்ன இப்படியெல்லாம் பேசுற, ஏ புள்ள நீ கேட்டதெல்லாம் நான் வாங்கி தந்ததே இல்லையாங்கிறாங்க சண்முகம். ஆமாம், பெரிய புருஷ இவரு. இங்கே பாரு, இந்த நிமிஷம் எனக்கு பானிபூரி சாப்பிடணும் போல இருக்கு, போய் வாங்கிட்டு வா போ. இல்லையா லவ் பண்ணுறதுனா பானிபூரி வாங்கி கொடுத்தா தான் லவ்வான்னு கேட்குறாங்க. பார்த்தீங்களா பாட்டி, பானிபூரி வாங்கி தரக்கு எப்படி சாக்கு போக்கு சொல்கிறான் பாருங்கன்னு சொல்கிறாங்க பரணி. ஏய் உனக்கு பானிபூரி தானே வேணும், இதோ இந்த நிமிஷம் இப்போவே போய் வாங்கிட்டு வரேன் பாருன்ட்டு சண்முகம் கிளம்புறாங்க. வெட்டிக்கிளைக்கு போன் அடிக்கிறாங்க. அண்ணே நான் சாப்பிட்டுட்டு வந்துருக்கிறேன், சாப்பிட்டதும் கடைக்கு போகிறேனே அப்படிங்கிறாங்க. சரி சரி, அதை அப்புறம் பார்த்துக்கலாம், நாம ஒரு இடத்துக்கு முக்கியமான வேலையை போகணும், நீ சீக்கிரம் வாடா சாப்பிட்டு வா அப்படிங்கிறாங்க. சரி நான் எங்கேன்னு போகிறோம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் அப்புறம் சொல்கிற வாடாங்கிறாங்க. சரி நான் வந்துடுறேன் அப்படிங்கிறாரு வெட்டுக்கிளி. அந்த முருக மயில் வாகனத்தில் ஊரெல்லாம் உலகமெல்லாம் போய் மாம்பழத்தை வாங்க வந்தார்ல, அதே மாதிரி உனக்கு பானிபூரி எங்கே இருந்தாலும் சரி, நான் இந்த நேரத்தில் போய் எந்த இடத்துல எந்த மூலையில் இருந்தாலும் சரி உனக்கு வாங்கிட்டு வந்து தர்றேன் பாருங்கிறாங்க சண்முகம். அடியே பரணி, என்னடி சொன்னதும் இந்த பையன் இப்படி ஓடுறானே அப்படிங்கிறாங்க பாட்டி. ஆமா பாட்டி, என் மேல அவனுக்கு அவ்வளவு லவ். நான் தூங்கும்போது தான் படிப்பான், காதலை சொல்லுவான், கதை சொல்லுவான், கவிதை சொல்லுவான். ஆனால் முழிச்சிருக்கும் போது பார்த்தா பெப்ப பேதாங்கிறாங்க. அடியே எல்லா ஆம்பளைகளும் அப்படி தாண்டி பரணி, என் வீட்டுக்காரர் மட்டும் என்ன எதை சொன்னாலும் செய்வாரே தவிர ஆனால் பாசமாக ரெண்டு வார்த்தை பேச தெரியாது. ஊர்க்காரங்க எல்லாரும் சேர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஆமாம், கவர்மெண்ட் எலெக்ஷன் வைக்க சொல்லி சொல்லிட்டாங்க. அதில் ரெண்டு பேர் நிற்கிறாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும் நம்ம தகவல் சொல்ல வேண்டாமா, அவங்கள போய் பார்த்து சொல்லிட்டு வரலான்ட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
எப்
எப்பவுமே சவுந்தரபாண்டி மட்டும்தான் நிற்பாரு. இப்போதான் சண்முகம் எதிர்த்து நிற்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால ரெண்டு பேத்துக்கிட்டையும் நம்ம தகவல் சொல்லிடலாம், யார் ஜெயிச்சாலும் நம்மளுக்கு என்னங்கிறாங்க.
முதல்ல
முதல்ல எல்லாம் சவுந்தரபாண்டி ஐயாவோ போட்டி ஓடுறதுக்கு ஆளே கிடையாது, எப்பவுமே அவர் தான் நிற்பாரு. ஆனால் இந்த தடவை சண்முகம் நிற்கிறேன்னு சொன்னால் இன்னும் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதுங்கிறாங்க. இதனால நம்மளுக்கு என்ன, யார் ஜெயிக்க போகிறாங்களோ அவையும் நின்றுட்டு போகிறாங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது கரெக்டாக சண்முகம் வந்துடுறாங்க. அதோ சண்முகனே வந்துட்டானே. சண்முகம் வண்டிக்கு முன்னாடி போய் குறுக்க நிற்கிறாங்க. அட கோட்டிக்கார பையில ஏன் வண்டி தான் கிடைச்சதா நீ உழுவருக்கு அப்படின்னு கேட்குறாங்க சண்முகம். அட என்ன சண்முகம், நான் முருகனுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாலும் வந்திருக்கேங்கிறாங்க. அப்படியே டக்குன்னு நிற்கிறாங்க சண்முகம்.
முருகனுக்கு
என்ன சத்தியம் பண்ணின்னு வெட்டிக்கிளி கேட்குறாங்க. அதெல்லாம் பெரிய கதை, நான் அப்புறம் சொல்கிறேன். சரி வழியை மறைக்காதீங்க விடு, நான் முக்கியமான வேலையை போறேங்கிறாங்க சண்முகம். சண்முகம் எலெக்ஷன் வருதுல்ல, அதை பற்றி உங்ககிட்ட பேசணுங்கிறாங்க. அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், அதை விட முக்கியமான வேலையை நான் போறேங்கிறாங்க சண்முகம். இல்லை சண்முகம், எலெக்ஷனை பற்றி உங்ககிட்ட பேசி முடிவு பண்ணணுங்கிறாங்க. அதெல்லாம் ஏற்கனவே முடிவு பண்ணணும் தான். நான் எலெக்ஷனில் நிற்கிறது நிற்கிறது தான், நான் அதை விட முக்கியமான இப்போ வேலையாக போயிட்டு இருக்கிறேன், நீங்கள் எல்லாரும் ஒதுங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வெகு வேகமாக போகிறாங்க. வெட்டிக்கிளி கேட்குறாங்க, என்னன்னே அப்படி முக்கியமான வேலைக்கு போகிறேன், தர்மகர்த்த எலெக்ஷனை பேசுறதுக்காக வந்திருக்காங்க, அதை விட முக்கியமான வேலை உனக்கு என்னன்னே அப்படி இருக்க போகுதுன்னு கேட்குறாங்க. ஏய் பரணி, பானிபூரி கேட்டா தடவையும் நீ அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி ஃபெயில் ஆகிட்டே இருக்கிற, உனக்கு காலம் போன கடைசியில் காதல் வேறையா?
ஒவ்வொரு
சரி சரி எலெக்ஷன் வேலைக்கு கூட அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல மதனியோட வேலையை பார்க்கலாம், போ போ வெசலா போ அப்படிங்கிறாங்க வெட்டுக்கிளி. இல்லை வெட்டிக்கிளி, இப்போ பானிபூரி கடை இவிடுத்து தானே போட்டிருந்தான், இப்போ காணுமே அப்படிங்கிறாங்க. என்ன மட்ட மத்தியானத்தில் யாருன்னே பானிபூரி சாப்பிடுவான், அவன் எப்படி போடுவாங்கிறாங்க.
பரணி
நீ வேற பானிபூரி கேட்டுட்டா பானிபூரி வாங்காம எப்படிடா வீட்டுக்கு போறதுங்கிறாங்க. சரிடா நான் ஒரு கடை சொல்றேன், அந்த கடைக்கு நேர் வண்டி ஓடு போலாங்கிறாங்க.
அண்ணே.
பானிபூரி அரை கிலோ வேணும்னு அந்த கடையில் போய் கேட்குறாங்க. ஐயோ நம்ம கடையில் சோளப்பூரி தானே இருக்கு, பானிபூரி இல்லையேங்கிறாங்க. இல்லாத பொருளை கேட்டா நான் எப்படி என்னாச்சு கொடுப்பேன், நீங்க வேற பக்கம் பாருங்கங்கிறாங்க. சண்முகமும் ஒரு வழியை எங்கேயோ போய் அரை மூட்டை பானிபூரி பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. வீட்டு வாசலுக்கு முன்னாடி பானிபூரியை கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. ரத்னா வீரா எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. பரணிக்கு மட்டும் பானிபூரியா பார்த்து பார்த்து ஊட்டிட்டு இருக்கிறாங்க. பரணியும் ரசித்து சாப்பிட்றாங்க. பரணிகிட்ட பரணியோட கண்ணை பார்த்து நேருக்கு நேராக சொல்லாத காதலை இப்போ பானிபூரி மூலமாக சண்முகம் காதலை சொல்லுவாங்களான்னு பரணியும் எதிர்பார்க்கறாங்க. பரணி எதிர்பார்க்குற மாதிரியே சண்முகமும் சொல்லுவாங்களான்னு நம்மளும் எதிர்பார்க்கலாம். இனிமேல் எந்த தடையுமே இல்லாத பரணி சண்முகத்தோட காதல் வளருமாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.